அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் செவ்வாய் தோஷம் யாரை பாதிக்காது என்பதை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். செவ்வாய் தோஷத்தை பற்றி ஆல்ரெடி ஒரு பதிவு வெளியிட்டுள்ளோம். அதை பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு மற்றும் பன்னெண்டில் இருக்க செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு மற்றும் பன்னெண்டில் அமர்ந்த செவ்வாய்க்கு இயற்கை பாவ கிரகங்களான சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களில் ஏதாவது ஒன்று கூட இருந்தால் அந்த செவ்வாய் தோஷத்தின் வீரியம் சற்று குறையும். அடுத்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் அமர இயற்கை சுப கிரகங்களான குரு தொடர்பு பெற்றால் செவ்வாய் தோஷம் ஏற்படாது. அதாவது செவ்வாய்க்கு குருவின் பார்வை அல்லது இணைவு கிடைக்க செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்துவதில்லை. திரையில் பாருங்கள், இதில் பன்னெண்டில் செவ்வாய் உள்ளது. எனினும் செவ்வாயுடன் குரு இணைந்து தோஷத்தை குறைக்கிறார். திரையில் பாருங்கள். அடுத்து இந்த ஜாதகத்தை பாருங்கள். பன்னெண்டில் இருந்த செவ்வாய்க்கு குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். எனவே செவ்வாய்க்கு குருவின் பார்வை கிடைக்கிறது. அதனால் செவ்வாய் தோஷம் தணிகிறது. செவ்வாய் பகவான் உங்கள் லக்னத்திற்கு யோகரின் நட்சத்திர சாரத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷத்தின் வீரியம் குறையும். உதாரணமாக துலாம் லக்னம் எடுத்துக்கொள்வோம். துலாம் லக்னம் எடுத்துக்கொள்வோம். ஏழில் செவ்வாய் உள்ளது. ஆனால் செவ்வாய் பரணி சாரம் பெற்றுள்ளது. லக்னாதிபதி சாரமே வாங்கியுள்ளது. இது சிறப்பு. எனவே இப்பொழுது செவ்வாய் தோஷத்தின் வீரியம் குறையும். அடுத்து செவ்வாய் நீசம் பெற்றதாக எடுத்துக்கொள்வோம். அந்த நீசம் பெற்ற செவ்வாய் பொதுவாக தோஷத்தை ஏற்படுத்தாது. மகர லக்னம் எடுத்துக்கொள்வோம். செவ்வாய் ஏழில் உள்ளார். செவ்வாய் கடகத்தில் பொதுவாக நீசம், அதாவது செவ்வாய் ஏழில் நீசம். இப்பொழுது செவ்வாய் கடகத்தில் நீசம் பெற்றதால் தோஷம் ஏற்படாது. எனினும் நீசபங்கம் அடைந்தால் தோஷம் உண்டாகும். அடுத்து செவ்வாய் பகவான் ரெண்டு நாலு ஏழு எட்டு மற்றும் பன்னெண்டில் இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றால் அந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் அமர்ந்து ஆட்சி உச்சம் பெற்றாலும் செவ்வாய் தோஷம் ஏற்படுவதில்லை. அதன் பிறகு மேசம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு மற்றும் மீனம் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாய் தோஷம் ஏற்படாது. ஏனென்றால் சந்திரன், சூரியன், குரு இவர்களுக்கு செவ்வாய் பகவான் நண்பர்.
எனவே மேசம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் என்பது செவ்வாய், சந்திரன், சூரியன், குரு இவர்களின் ஆட்சி வீடு. எனவே இந்த ஆறு லக்னம் மற்றும் ராசியில் பிறந்தவர்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்தாது. அதாவது மேசம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு மற்றும் மீனம். இதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் செவ்வாய் தோஷத்திற்குரிய விதிவிலக்கு. இந்த மேற்சொன்ன விதிவிலக்கின்படி இருந்தால் செவ்வாய் தோஷத்தின் வீரியம் குறையும். எனினும் செவ்வாய் தோஷம் இருந்தாலும் பாவக ஆராய்ச்சி செய்வதன் மூலமாக செவ்வாய் தோஷம் அடிபட்டு போகும். எனவே செவ்வாய் தோஷத்தை கண்டு பயப்பட வேண்டாம். உங்கள் லக்னத்திற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் அமர்ந்தால் உடனே செவ்வாய் தோஷம் என்று முடிவு பண்ணாதீர்கள். பயப்பட வேண்டாம். பல ஆராய்ச்சிகள் செய்து அதன் பிறகுதான் முடிவெடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.